நமக்கு வந்து சேரமாதேவி பக்கம் வீரனூர்ல நம்ம கறிக்கடை வச்சிருக்கோம்.
வியாபாரியா விவசாயியா?
ஆமா, நம்ம மாப்பிள்ளை ஆடு வேணும்னு ஆசைப்பட்டோம். ஆடுன்னு ஆரம்பத்துல ஈனிரும். ஆடுன்னு ஆரம்பத்துல ஈனிரும்ண்ணே.
அரை மணி நேரத்துல ஈனிருமா?
அரை மணி நேரத்துல ஈனிரும். ஆடு சென்னையாடுல ஃபுல்லா சென்னை பத்தில மடு பத்திலா மடு இறங்கிட்டு பத்திலா பின்னாடி பத்திலா கடை குளிச்சிருக்கு. இன்னும் ஆடுன்னு அரை மணி நேரத்துல ஈனிரும்.
ஓ, போகும்போது குட்டியோட தான் கொண்டு போக போறீங்க.
கொட்டு தான் கொண்டு போனோம்ண்ணே. அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இல்லைன்னா வண்டியில ஏற்றிருப்போம். 14 ரூபா சொன்னாங்க.
ஆ ஆ
9 ரூபாய் கேட்டோம். கடைசி 10 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
10.5.
10.5.
குட்டி பிறந்துட்டு அதோட மதிப்பு வேற.
மதிப்பு ஏறல. கூட 2-3,000 கூட ஆயிரும்ல. குட்டி நீட்டா 15,000 தரமாட்டான். ஆடு பல் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? பல்லு நல்லா இருக்கா?
ஆமா, கூட 2-3 ஈத்து வச்சுக்கலாம். ஆடு ஆடு நல்லா நீளம் இருக்கலாம். கால் செட்டு நல்லா இருக்கு.
கலரு நல்லதுன்னா
கலர் நல்ல கலரு. குட்டி நல்லா வளர்க்கும்ண்ணே. மடி இறங்கிருக்கு பத்திலா, மடி நல்லா பெரிய முடியா இருக்கனால குட்டி நல்லா வளர்க்கும். காட்டுல அங்கே சோழநாத்துலாம் போட்டிருக்கு. அதனால குட்டி நல்லா பால் நல்லா இறக்கும். குட்டி நல்லா உண்டாக்கிடலாம். அது இப்போ 3 பொருள் ஆயிரும்னா வீட்டுக்கு போயிட்டா 3 பொருள் ஆயிரும். நான் 2 மாசம் ரூபாய் எடுத்துடலாம். போட்ட ரூபாய் எடுத்துடலாம்.
அதான் கணக்கு.
ஆமா,
10,500 தாண்டி காணும் மதிப்பு.
காணும். இந்த யூனிட்னா குட்டி தான் 2 1000 2000 ஆயிரம் தானே. அப்போ ஆடு நமக்கு 8 ரூபா தானே உழுது.
எப்படி கண்டுபிடிச்சிக்க உடனே ஈடும் அப்படிப்பட்ட ஆடுன்னு சொல்லி?
பின்னாடி அந்த மொடை அடிக்கலானே, மொடை அடிக்கல அதிலே தெரிஞ்சிடணும். ஆடு மடு இறங்கினாலே 2 நாள் ஈனிரும். பின்னாடி மொடை அடிக்க போனா விளையாடுறது முக்கிட்டு தான் இருந்துச்சு ஆடு. வேணா ஒரு வெயிட் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரத்தை பார்த்து போயிருவோம். இன்னொரு வீடியோ போட்டுருங்க.
எத்தனை ஆடு வளர்க்காங்க அவங்க?
ஆடு நம்மகிட்ட ஒரு 10 ஆடு கிடக்கு. ஆமா, எல்லாம் இந்த பிள்ளைப்போரு, கரும்போரு, செம்போரு தான் கிடக்கு.
என்ன ரகங்கள் எல்லாமே?
மாடு கிடக்கு, கோழி கிடக்கு. உள்ள பூரா விவசாயம் தான் எல்லாம் கிடக்கு.
ஆடு மாடு கோழி விவசாயம்.
ஆமா,
இது கொடியாடும் சுத்த கொடியாடா கொஞ்சம் இருக்கலாம், மீடியம் தானே?
இது இரு பிளாட்ண்ணே. இரு பிளாட். ஆமா, கொடியாடு கொஞ்சம் உயரம் இருக்கும்.
இன்னும் உயரம் வேணும்ல?
அது நம்ம காட்டுக்கு சரி வராது. ஆமா, இரு பிளாட் தான் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா
இரு பிளாட் தான் மடு இருக்கும்ண்ணே. இரு பிளாட் தான் கொஞ்சம் பால் இருக்கும். கொடியாட்டுல வந்து பால் இருக்காது, கொஞ்சம் கம்மியா இருக்கும். நம்ம ஒத்தையாடா போட்டு வளர்த்தோம்னா கொடியாடு வளர்க்கலாம். கொஞ்சம் சோறு கஞ்சி தவிடு கஞ்சி வச்சோம்னா பால் இருக்கும். இப்படி இரு பிளாட் ஆடு தான் கொஞ்சம் கால் தடை நல்லா இருக்கும், மடு செட்டு நல்லா இருக்கும், குட்டி நல்லா வளர்க்கும்.
குட்டியை வளர்க்கும்,
நம்ம அவுத்து விட்டாலும் ஊர்காட்ட கடையில் ஆஞ்சிட்டு அப்படியே வந்துடும். கொடியாடு தான் வராது. காட்டுக்கு மேய போக பப்பு புதர் இருந்தா தான் நல்லா இருக்கும். மேய்ச்சல் மேய்க்கு தான் மேய்ச்சல் தான் நல்லா இருக்கும்.
காலை போட்டு மேயணும். வியாபாரி என்னது?
அங்கே பேட்டனே. இது பூரா கசாப்பு கடைக்கு தான். ஆமாம் ஆமாம், வளர்ப்பு குட்டி தான்.
சரி, அருமையான வளர்ப்பு குட்டிகள் தான்.
கறிக்கு இதுதான் நல்லா இருக்கும். ஆமாம், இதுதான் நம்ம கடையில் ரெகுலராக அறுத்துட்டு இருக்கோம்.
எத்தனை மாச குட்டிகள் அண்ணாச்சி எல்லாமே?
இது ஒரு 4 மாதம் குட்டி, 5 மாதம் குட்டி.
இளங்குட்டிகள்.
ஆமாம், இளங்குட்டிகள் எல்லாம் நம்ம கடையில் ஃபுல்லாமே இதான் இருக்குது. இந்த மாதிரி குட்டியாக தான் இருக்கும்.
செம்மறி தான் நல்லா ஓடுமோ?
நல்லா ஓடும், செம்பரி ஓடும், நல்லா வெள்ளாடும் ஓடும். நம்ம ஏரியாவில் பொறுத்தவரை இதுதான் அதிகமாக
இது எப்படி இருக்கும்? டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த கறி தான் எல்லாரும் விரும்புதாங்க இப்போ வந்து. ஆமாம்,
வாயில வச்சு அல்வா துண்டு மாதிரி இருக்குமா?
சம்முன்னு இருக்கும் கறி. உங்க சொன்னது 13 ரூபா சொன்னாங்க, 13,500 ரூபா சொன்னாங்க.
ஜோடி ஜோடியா?
ஆமாம், அங்கே ஒரு 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? எல்லாம்
கறி மதிப்பு 8 கிலோ இருக்கும்.
ஒன்று ஒண்ணு இருக்குமா?
ஆமாம், 7 கிலோ தாண்டி இருக்கும்.
ரப்பர் மாதிரி இருக்கா தம்பி? இருக்குமா?
அழகா இருக்கும்.
வெயிட் இருக்கா?
எப்படி இருக்கு பாருங்க.
ஐயப்பா, ஜம்முன்னு இருக்கானே.
ஆமாம்,
குறுக்கு இருக்க பிடிச்சு பார்த்து வாங்குங்கன்னா எல்லாம் பால்குடி மப்புல இருக்கு.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் இருக்கும். நல்லா எல்லாம் தெளிவான குட்டியாக இருக்கும்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
இது ஒரு 29 குட்டி வாங்கியிருக்கோம். வாரம் 40 குட்டியாக இருப்போம்.
ஒரு கிலோ கறி எவ்வளவு ஆனாச்சு இந்த இதுல மட்டன்
850 ரூபாய்க்கு கொடுப்போம். மொத்த கறியும் 800 ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
மொத்த கறி என்னன்னா
ஆமாம், எவ்வளோ கறினாலும் கொடுப்போம்.
கொண்டு அங்க போய் வீட்டுல போய் அறுத்துருவீங்களா?
கேட்டால் வீட்டில் கொண்டு அறுத்து கொடுப்போம். நம்ம இடத்துனாலும் செஞ்சு கொடுப்போம்.
கடை பாரு,
கடை பேர் வந்து ஹலால் மட்டன் ஸ்டால், பேட்டை, பெரிய பள்ளிவாசல் தெரு.
கிரியமாபுரம், முக்கனூர் பக்கம் கிரியமாபுரம்.
அருமையான கொடியாட்டு குட்டியா?
ஆமாம் ஆமாம். ஆடு இருக்கு நம்மகிட்ட, கொடியாடு இருக்கு. ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போகிறேன்.
ஆட்டுக்காக.
ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளடா.
இது கிடா குட்டியா? மாப்பிள்ளை கிடாய்.
இன்னமெல்லாம் இன்னமெல்லாம் வளரும்.
மாப்பிள்ளை கிடா பெருசா ஆகலாம்ல?
ஆக்கணும், இனிமே ஆக்கணும்.
இது ஆட்டிலே கிடந்து அப்படி பெருசாயிரும். ஜம்மு.
ஆமாம் ஆமாம். ஆடு நம்மகிட்ட இருக்கு.
சரி, பழைய கிடா என்ன ஆச்சு?
பழைய கடா கொடுத்தாச்சு. கடாயை மாற்றி பண்ணணும்ண்ணே.
ஏன் கொடுத்துட்டீங்க? ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு நாள் மாத்திடுவீங்க.
ஆமாம், மாற்றணும். வேற கடை அப்போ கிடக்கு. இது அடுத்த லைனுக்கு இது.
கண்டிப்பா மாத்தணுமா கிடா?
ஆமாம், மாற்றி ஆகணும்.
என்ன காரணம் அண்ணாச்சி?
அதனால இந்த ஊனமாக பிறக்கும் குட்டி ஊனமாக பிறந்துடும்.
ஒரு லிமிட்டு மேல மாத்தலாம், ஊனமா பிறக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது.
அதில் உள்ளதே போடக்கூடாது. ஆமாம் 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 ஆமாம்.
பரவாயில்ல, சூப்பர். உண்மை புடிச்சுது.
6 ரூபா சொன்னார். 5 ரூபான்னு வாங்கினேன்.
5000 ரூபா.
ஆமாம்.
ஆனா பொடிசா இருந்த மாதிரி இருக்கு. மதிப்பு சரிதானா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா கலரு நீளவாளானா?
அதுக்காண்டி வாங்கினேன்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு 120 ஆடு இருக்குண்ணே. வேற செம்பிளி ஆடு.
செம்மறி ஆடு.
ஆமாம்.
வெள்ளாடு 10 ஆடு கிடக்கு.
வெள்ளாடு ஒரு 10 ஆடு இருக்கு.
செம்மறி ஆட்டுல வெள்ளாடு கண்டிப்பா போடணுமா?
ஆமாம், தேவை.
ஏன்
அது தண்ணியில் இறங்குறதுக்கு எதுக்குனாலுமே தேவை தான் செம்பிளி வெள்ளாடு.
தேவைதானே?
ஆமாம்.
இல்ல வெள்ளாடுன்னா கண்ட இடத்துக்குலாம் கூட்டு போயிரும்ல, அத
போவாதுண்ணே, ஆள் நிற்குமாண்ணே.
உங்க கண்ட்ரோல்ல நிற்கும்.
ஆமாம் ஆமாம், நின்றுக்கணும். எங்கே போனாலும் கூட்டு வந்துடும்.
வேலையாடுகள் எப்படி அண்ணாச்சி நல்லா செட் ஆகுதா உங்க ஏரியா?
செட் ஆகுது, செட் ஆகுது, பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
சரி, வேலையாடுகளாம் நமக்கு என்ன லாபம்?
வேலையானா என்ன, இது 2 குட்டி விற்க வேலை, இது ஒரே குட்டியில் விற்றுட்டு எடுத்துட்டு போயிடலாம்.
ஓ, டக்கு டக்குன்னு வளரும்.
ஆமாம், வளரவும் செய்யும், நல்லா வளரும்.
இப்போ மக்கள் எல்லாரும் வேலையாடு வளர்க்கலாம், வேலையாடு கொடியாடு வளர்க்கலாம், லாபம்.
ஆ, வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
ஏன்னா காலாங்கரைக்குண்ணா, வல்லநாடு பக்கம்.
காலாங்கரை அப்படியா?
ஆமாண்ணா ஆமாம்.
எதுக்காக?
ஏன்னா கோயில் அசனத்துக்கு போகுது.
செம்மறி கிடா, நாட்டுக்கிடா.
ஆமாண்ணா ஆமாம். ஆமாண்ணா ஆமாம்.
எவ்வளவு சொன்னாலும் எப்படி பிடிச்சி?
ஏன்னா 18 சொன்னாங்க, 15,500ன்னு முடிஞ்சு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
ஏன்னா கறி ஒரு 20 கிலோ குறையாம இருக்கும்.
செம்மறி மலிவு மலிவுங்காங்க.
மலிவுலாம் கிடையாது.
மலிவுலாம் கிடையாதா?
ஆமாம் ஆமாண்ணா.
நிறைய விற்க முடியாம எனக்கு ரொம்ப அப்படி இப்படிங்க.
மலிவுலாம் இல்லைண்ணா, மலிவுலாம் இல்லைண்ணா.
நார்மல் விலை தான்.
ஆமாண்ணா ஆமாம்.
பல்லு எத்தனை பல்லு வயசு?
ஏன்னா 4 புல்லு.
சரி, எத்தனை கிடா வருவாங்க சர்ச்சுக்கு? இதுக்கு
ஏன்னா நம்ம சர்ச்சில் ஒரு 5 கிட்ட வரணும்.
சின்ன லெவலில் தான் இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி உள்ளூர் மட்டுமா எல்லாரும் வருவாங்களா?
உங்க பக்கத்துல உள்ள கிராமம் எல்லாம் வருவாங்கண்ணா.
எல்லாம் வருவாங்க. என்னைக்கு கிழமை கரெக்டா?
ஏன்னா 22 டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
22ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கா?
சாயங்காலம் 5 மணி.
எந்த ஊர் வியாபாரம் என்னது?
ஏன்னா tenkasi மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்.
எல்லாமே ஆடுகளா?
ஆமாம், ஆடுனே பழிச்சந்த ஆடு தானே.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு?
ஏன்னா என்ன எண்ணிக்கை மொத்தம் அது 7 1 8 என்ன 8 ஆடு இருக்குண்ணே.
பல்சேர்ந்த ஆடுன்னா நீ எவ்வளவு வருஷம் வளர்க்கலாம் இதை?
ஏன்னா இது இன்னும் இந்த 5 6 ஈத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணே. 6 7 ஈத்துலாம் வச்சுக்கலாம். வெள்ளாடு வந்து ஊனு இருக்கிறது ஈனும்ண்ணே.
இது பல்புல ஒன் போல வாட்ச் மாதிரி இருக்கு. அப்படியே பல்லு ஒன் போல இருக்குண்ணே.
பல்லு பிரச்சனை இல்லை.
பல்லு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன ரகங்கள் எல்லாம்?
ஏன்னா கொடியாட்டு ரகம்ண்ணே.
கொடியாடு கிராஸ்.
ஆமா, கிராஸான ஆடு பூரா நல்ல நல்ல ஆடுண்ணே. ஒரு சீர் ஆடு, ஒரே கையில உள்ள ஆடுண்ணே.
மேய்ச்சலுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
மேய்ச்சலுக்கு சம்முன்னு இருக்கும். ஆனா ஆடு வந்து போய் இப்போ நல்ல கையில போய் இந்த ஆடு ஒரு 10 நாள் மேய்ச்சாச்சுன்னா ஆடு சூப்பராயிரும்ண்ணே.
மழை முடிஞ்சிடும், அதை குட்டி தெளிஞ்சிரும், ஆடெல்லாம் தெளிஞ்சிரும்.
ஆடு இப்போ தெளிஞ்சிரும். கொண்டு போனா 10 நாள் நல்ல கையில மேய்ச்சல் கையில கொண்டு போனா தெளிஞ்சிரும்ண்ணே ஆடு.
சொல்றீங்க
ஏன்னா மொத்தமே ஜோடி நான் 21 சொல்லுதேன்.
ஜோடி ஒண்ணு 10,500.
ஆமா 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 ஆமா. ஒரு 20 அந்த மாதிரி நான் கொடுத்துடலாம்ண்ணே. ஆடு எல்லாமே செனை, 3 மாசம் செனை, 3 3.5 மாசம் செனை ஃபுல்லுமே. யாரும் கேட்டா சொல்லுங்க, நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் தமிழ்நாடு ஃபுல்லும். நம்ம நம்பர் சொல்றேன்.
வாங்கிட்டு போறவங்களுக்கு நஷ்டம் இருக்காத,
லாபம் நம்ம இந்த ஆடு முக்கியமா சொல்றேன், லாபம் இருக்கும். கன்ஃபார்ம் சொல்றேன், லாபம் இருக்கும். வெள்ளாடு வந்து வரத்து கம்மியாயிடுச்சு. வெள்ளாடு அதிகமா இப்ப கிடைக்க மாட்டேங்குது. இந்த வெள்ளாடு நல்லா எங்களுக்கு ஒரு ஆட்டுக்கு 200 ரூபா கிடைச்சாலும் லாபம் கிடைச்சா கொண்டு வந்து கொடுத்துருவோம்ண்ணே.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஏன்னா அதிக லாபம் ஆட்டுக்கு 200 ரூபா கிடைச்சா போதும்ண்ணே.
சரி, நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
நம்பர் சொல்றேன், 81 48 64 62 60.
மூலக்கரைப்பட்டி பெருமாளார்.
என்ன காரணம்? ஒண்ணு செம்மறி, ஒண்ணு
இல்லை, ரெண்டு வெள்ளாட்டு குட்டி தான்.
செம்மறி மாதிரி இருக்கு பாக்க.
வெள்ளாட்டு குட்டி தான்.
ரெண்டும் உருவை பெட்டை.
குருவு குட்டி. ஆமா, 7.5.
ரெண்டு சேர்த்து 7.5.
ஆமா, கூடுதல் தான்.
விலை கூடுதலா குறவா? அப்படியா?
ஆமா ஆமா, 3 ரூபாய்க்கு வச்சோம், 6 7 ரூபாய்க்கு தந்திருக்காங்க.
6 ரூபா தான் உங்க மதிப்பு. இதை மேய்க்கிறது வளர்க்கறதெல்லாம் யாரு?
நாங்க வீட்டை போதான்.
எங்களுக்கு தாழையூத்து
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில் கூட சீசன் முடிஞ்சிட்டல?
முடிஞ்சிட்டு இன்னொரு 5-6 மாதம் கழித்து கோயிலுக்கு செய்வோம்.
ஓ, அதுக்கு இப்பவுமே வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ ரேட்டு கம்மியாக இருக்கும்ல கொஞ்சம். 7500 ரூவா சொன்னாங்க, 6300 கொடுத்துருக்கு.
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி இது ஒரு 7 கிலோ இருக்கும், 7-8 கிலோக்கு உள்ளே இருக்கும்.
சைஸ் கொஞ்சம் கட்ட சைஸா இருந்த மாதிரி இருக்கல இல்லையா?
ஆமாம், இது கொஞ்சம் கட்டை ஜாதி தான்.
வளருமா? சைஸ் தானே? கலருக்கு தான் மதிப்பு.
ஆமாம், சுத்த கருப்புக்கு தான் மதிப்பு.
மதிப்பு. இப்ப விலை குறவுன்னு சொல்றீங்களா? இது
இப்போ விலை இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ கிறிஸ்மஸ் வருதுல்ல, கிறிஸ்மஸ் புதுசு.
அதனால 2000 விலை கூட்டிட்டு.
ஆமாம்,
இது அந்த சீசன்ல வாங்கினா எவ்வளவு இருக்கும் ரேட்டு?
சீசனாக வாங்கினா இப்போ இது 8 ரூபா 9 ரூபா சொல்லுவாங்க.
ஒரு 1000 ரூபா 2000 எக்ஸ்ட்ரா வரும்னா.
ஆமாம்.
அண்ணே nagercoil எங்களுக்கு.
nagercoil எந்த ஒரு கரெக்டா இடம்?
ஆரல்வாய்மொழி. ஆரல்வாய்மொழி ஒரு பண்ணை வச்சிருக்கோம். இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம்.
சூப்பர்.
ஆமா, ஒரு 20 ஆடு வச்சிருக்கோம் பண்ணையில. இப்போ ஒரு 7 ஆடு வாங்கியிருக்கோம் அன்னைக்கு.
nagercoil ல என்ன ரகங்கள் விரும்புதாங்க மக்கள்?
இப்போ கொஞ்சம் கொடியாடு நிறைய பேர் விரும்புவாங்க.
அப்படியா?
ஆமா,
இப்ப இருக்க ஏற்கனவே இருக்க ஆடுகள் என்ன ஆடுகள் அங்க?
கொடியாடு கொடியாடு.
கொடியாடு தான்.
ஆமா, எல்லாமே கொடியாடு தான்.
எத்தனை சேர்த்திருக்கீங்க அப்ப அங்க மொத்தம்?
ஒரு 20 ஆடு அங்க இருக்கு. இப்போ ஒரு 7 ஆடு வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு 7.
ஆமா,
இது எப்படி புரோக்கர் வச்சு வாங்குறீங்களா நீங்களே?
இல்ல நாங்களே தான் வாங்கணும், நாங்களே தான் வாங்கணும்.
இல்லையா?
ஆமா, ஆடை பத்தி ஓரளவுக்கு படிச்சாச்சு. நம்ம வீட்டுல சின்ன வயசுல இருந்தே ஆடு உண்டு, அதனால ஓரளவுக்கு தெரியும். அப்படியே பார்த்து வாங்கியாச்சு. எல்லாம் ஒரு 10 12 அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கியிருக்கோம்.
இது சுத்த கொடியாடா கொஞ்சம் நாட்டாடு கிராஸுங்களா இருக்கு என்ன?
கொஞ்சம் கிராஸ் ஆடும் இருக்கு. ஆமா ஆமா, சென்னை ஆடு, சென்னை ஆடு.
எல்லாம் சென்னையாடு தானா? நிறைய தொழில்கள் இருக்கு. என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து போட்டோகிராஃபராக இருக்கேன். இது ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆடு வளர்ப்பு எப்படி சக்சஸ் ஆன தொழில் தானே, எப்படி தெரியுது உங்களுக்கு?
ஆமாம், சக்ஸஸாக போயிட்டு இருக்கு.
அதுக்குள்ள வசதிகள், இட வசதி, தீவன வசதி.
நம்ம ஒரு இடம் இருக்கு, இடம் பக்கத்துலேயே ஒரு மலை இருக்கு. அவுத்து விட்டா மலைக்குள்ளேயே மேய்ஞ்சிரும். வெளியெல்லாம் போகணும் அப்படிங்கிற இது தெரியல.
காம்பவுண்ட் இது சுற்றி காம்பவுண்டு தான், உள்ளே மேய்ஞ்சிரும்.
மேய்ச்சலுக்கு யார் கொண்டு போ ஆளு?
அதுவே மேய்ஞ்சிட்டு அதுவே வந்துடும். ஏன்னா வெளியே போக முடியாது, சுற்றி வேலி போட்டிருக்கோம்.
கேமராலாம் ஃபிட் பண்ணிட்டுலா?
எல்லாம் வச்சிருக்கோம், எல்லாம் வச்சிருக்கோம், எல்லாம் வச்சிருக்கோம்.
கேமராலாம் இருக்கு, அப்போ பயம் இல்லை.
பயம் இல்லை. கோழி, நாட்டுக்கோழி, காடை அந்த மாதிரி ஐட்டமும் வச்சிருக்கோம்.
எல்லாமே உங்கள்கிட்ட கிடைக்குமா?
எல்லாமே கிடைக்கும். முட்டை எல்லாம் கிடைக்கும்.
அப்போ உங்க நம்பர் இருந்தா சொல்றீங்களா?
நம்பர் நோ நம்பர் சொல்லு.
9789368855.
உங்ககிட்ட என்னெல்லாம் கிடைக்கும் இப்ப மக்களுக்கு?
நம்மகிட்ட காடை இருக்குது, கருங்கோழி இருக்குது, நாட்டுக்கோழி சுத்த சிறுவடை பெருவடை கோழி இருக்குது. அப்புறம்
கருங்கோழி முட்டைலாம் எவ்வளோன்னு கொடுக்குறீங்க?
20 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஒரு முட்டை.
ஒரு முட்டை அவ்வளவு கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா? 15 ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகுது.
15 ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகாது.
ஏன்னா நாட்டுக்கோழி முட்டை 20 ரூபா ரேஞ்சுக்கு வந்துட்டு.
ஆமாம், நாட்டுக்கோழி முட்டை 20 ரூபாய்க்கு.
வளர்ப்பு இப்படி பண்ண வளர்ப்பு வளர்ப்பு நல்லா ஃப்ரீயா மேயுமா?
மேய்ச்சல் தான், ஃபுல்லாகவே மேய்ச்சல் தான்.
ஒரு டைம் வாங்கினாலும் ரெண்டாயிரம் ஓட்டு திரும்பி வருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், கண்டிப்பாக.
நல்ல பொருளா இருக்கும், தரமானதா இருக்கும். இது ஆடுகள்ல குட்டியெல்லாம் கொடுக்கக்கூடிய ஐடியாலாம் இருக்கா வருங்காலத்துல?
ஆமா, குட்டி கொடுக்கறதுக்கு தான்.
ஆமாம், குட்டி கொடுக்கும்.
கொடுக்கதான்.
கெடா குட்டி தான் கொடுப்போம். பொட்டை குட்டி நம்மளே வச்சுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பெருக்கலாம் அப்படின்னு பிளான்.
ஓ, அதான் பிளான். ஏன்னா வேலையாடு கொடியாடு மக்கள் விரும்புதாங்க. ஆனா nagercoil சைடுல இந்த காது நீளமானலாம் விரும்புவாங்க.
ஆமா, அந்த ஆடு தான் வச்சிருக்காங்க. நம்மளுக்கு அந்த ஆடு பிடிக்கல. நம்மளுக்கு கொடி ஆடு தான் பிடிக்கும். அதனால கொடி ஆடு அப்படியே
nagercoil வெளியோரமத்தில் இந்த ஆடை ரொம்ப விரும்புதாங்க மக்கள்.
விரும்புறாங்க. ஆமா, இது கொஞ்சம் சீக்கிரமா வித்துடலாம்ல.
ஆமா, டக்கு டக்குன்னு வித்துடலாம், போட்ட காசை டக்குன்னு எடுத்துடலாம்.
வித்துடலாம், எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
ஏல கொண்டு போறீங்க?
ஆட்டோல கொண்டு போறோம்.
ஆட்டோல போயிருமா?
ஆமா, போயிரும். 7 ஆடு தானே போயிடலாம்.
கொண்டு போயிடலாம்.
இவர்கிட்ட தான் போன தடவை இவர் ஆட்டோல தான் ஏற்றிட்டு போனோம்.
அப்படியா?
இந்த தடவை இவர் ஆட்டோவே வாங்கியாச்சு.
இது எல்லாம் வாலிப பசங்களா சேர்ந்து செய்றீங்களா?
ஆமா, நாங்க 2 பேர் மட்டும்தான்.
அப்படியா?
ஆமா, 2 பேர் மட்டும்தான்.
ஆடு மாடு வளர்ப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டா?
இன்ட்ரெஸ்ட் உண்டு, இன்ட்ரெஸ்ட் உண்டு. அடுத்து மாடும் வைக்கலாம்னு இருக்கும். கொஞ்ச நாள் ஆகட்டும்னு இருக்கும்.
kanyakumari மாவட்டத்துல மாடு வளர்ப்பு ஒரு பெரிய சக்சஸான பிசினஸ்ல.
கண்டிப்பா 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 அதையும் செய்யணும்.
பாலுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குல்ல, அதையும் செய்யணும்.
ஈரோடு போய் வாங்கலாம்னு இருக்கோம்.
சந்தைக்கு வந்ததுல டாப்பு செம்மறிக்கிடா சரியான மயிலம்பாடினா.
மயிலப்பாடி.
எந்த ஊருக்கு?
8 அடி என்ன?
என்னடாச்சு விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
விற்காம போகுதோ?
ஆ,
எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள 20,000.
20 ரூபா.
எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
அதான் 15 அடி கேட்டாங்க.
16 தான் கொடுத்துடலாம்.
அங்கே 52 குட்டி கிடக்கு.
50 குட்டி வளர்க்கீங்களா? ஆனா சூப்பர் குட்டியெல்லாம் வாங்கிருக்கீங்க. இது எங்க வாங்குனீங்க? வாங்கினது
இங்கே தான்.
மேலப்பாளையம் சந்தையில வாங்கினதா? ஒரிஜினல் ராமநாடு குட்டிகளா?
நமக்கு அரியகுளம், தெற்கு அரியகுளம், பாளையங்கோட்டை. ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு தாயாடு 2 குட்டி, கருத்த ஆடு. குட்டியும் கருப்பா? என்ன குட்டி ரெண்டும் கருப்புல?
ரெண்டு கிடா.
2 கிடா.
ஆமாம், ரெண்டு.
அப்ப 4 குட்டி கிடா.
ஆமாம், 19 ரூபா சொன்னாங்க தாயாடு குட்டியும். 15 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
15.
ஆமாம், அது 7 ரூபா சொல்லி 6,500 முடிஞ்சிருக்கு செம்பரி குட்டி.
ரெண்டு சேர்த்து இது 6,500 தான்.
ஆமாம்.
தாயாடு நல்ல பால் வர்க்காடா?
ஆ, பாலர் காடு தான்.
ஓகே, குட்டியை நல்லா வளர்க்கும்.
ஆ.
வயசு இப்போ இது ஒரு 3வது ஏத்து.
இன்னொரு 5-6 ஈத்து வச்சுக்கலாமா?
ஆமாம்
ஏன் கருப்பு வாங்கியிருக்கீங்க? கருப்பு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஆமாம், கருப்பு வந்து நமக்கு குட்டி வந்து கிடா குட்டி வந்து விற்றுக்கலாம். கருப்பு தான் விரும்பி எல்லாரும் கேட்பாங்க ஒரு கோயில் குளத்துக்கு.
கோயில் குளத்துக்கு வித்துக்கலாம்.
ஆமாம்,
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
நம்ம இது வரைக்கும் ஆடு வளர்க்கல, ஆனால் இப்போ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறேன்.
என்ன ரக ஆடு கருப்புனா? நாட்டாடா இல்லாட்டா நாட்டாடு கிராஸ் தானே?
நாட்டாடு.
வேலையாடு இது கொஞ்சம் கிராஸா இருக்கும், நீள வாழ இருந்த மாதிரி இருக்க.
இல்லை இல்லை, நாட்டாடு தான்.
நாட்டாடு தானே? சரி, இது இது என்ன பிளானு?
அது செம்பரி ஆடு, அது வளர்த்து விற்கிறது.
கேக்குதா? மழை காலமா இருக்க பொடிசா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அது கொஞ்சம் புல்லு கடிக்கும்.
அனுபவம் உண்டுங்களா?
அனுபவம் இருக்கு.
அனுபவம் உண்டு. யார் பாப்பா இதை ஆடலாம்?
ஆடு நம்ம தான் பார்ப்போம்.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க அப்போ?
நம்ம விவசாயம் தான்.
விவசாயம் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமாம்.
தனி விவசாயம் எப்படி இருக்கு அண்ணாச்சி? லாபமா இல்லையா?
இல்லை
தனியா விவசாயம் மட்டும் செய்யும் போச்சுல நமக்கு ஏதாவது கிடைக்குதா இல்லையா?
அதாவது
இல்லாட்டா ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு லாபமா?
ஆமாம், ஆடு மாடு வளர்ப்புல லாபம். விவசாயத்தில் வந்து உங்களுக்கு வந்து பயிரில் வந்து அவ்வளோ லாபம் இல்லை, நெல் பயிரில். மற்ற உளுந்து பயிர் அந்த மாதிரி இது போட்டால் அதில் நமக்கு லாபம்.
இப்போ பணப்பயிர் அந்த இதுல லாபம் இருக்கு.
அந்த இதில் லாபம் இருக்குது.
வெறும் நெல்லு கில்லுலாம்
நெல்லில் வந்து அவ்வளோ லாபம் இல்லை. நம்ம செலவு நெல் விற்கிறத செலவோடு அதை விட நமக்கு வந்து செலவு தான் அதிகமாக இருக்குது.
கூட்டி கழிச்சா ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
அப்போ விவசாயம் பண்ற எல்லாரும் கண்டிப்பா ஆடு மாடு வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
வளர்த்தாதான் ஏதாவது கையில மிஞ்சும்.
ஆமாம்,
இந்த தாயாடு குட்டி வாங்கியிருக்கீங்களா? இது போட்ட காசை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
இது இப்போ நம்ம குட்டி ரெண்டு கிடா குட்டியை வளர்த்தோம்னா ஒரு 6 மாதம் தாண்டி ஆகும். 6 மாதத்துக்குள்ள எடுத்துடலாம் வாங்கி.
6 மாசத்துல தூக்கிடலாம். அதனாலதான் தாயாடு குட்டி வாங்கியிருக்கீங்க. ராமையம்பட்டி கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஆமாம், ரெண்டுமே கிடா.
என்ன ரகங்கள் இது?
ரெண்டுமே வடக்குள்ள எட்டியாபுரத்து.
எட்டயபுரம் கிராஸ்னா பியூர் கிடையாது, வடக்கத்தி குட்டி.
ஆமாம், கிராஸ் குட்டி, பியூர் கிடையாது, வடகத்தி. ஆமாம்,
மழை காலம் பொடி வாங்கிருக்கீங்க.
அது குட்டி கிடக்கு. குட்டி யாருக்குன்னு 15 குட்டி கிடக்கு.
கிடக்கு.
ஆமாம்,
அனுபவம் உண்டு, வளர்த்த அனுபவம் உண்டு.
15 சொன்னாங்க, 13க்கு முடிஞ்சிருக்கு.
13 விலை எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் கிராக்கி தான்.
ராக்கி தான். உங்க மதிப்பு
என்ன 12 ரூபா.
ஒரு 1000 ரூபா கூட. இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு? என்ன ஐடியா?
பண்டிகைக்கு வரேன்.
பக்ரீத்துக்கா?
நான் பக்கம்.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு. வருஷம் வருஷம் பக்ரீத்துக்கு வளர்த்து வித்துருக்கீங்களா?
ஆமாம், கிடக்கு, நிறைய கிடக்கு. அது இப்போ 20 குட்டிக்கிட்ட கிடக்கு விற்றுருக்கேன். கோயில் கடைக்கெல்லாம் விற்பேன்.
ஓ, யார் கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆமாம், யாரும் கேட்டாலும் கொடுப்பேன்.
இல்ல, போன வருஷம் பக்ரீத்துக்கு வளர்த்து வித்தது எப்படி லாபமா இருந்தா?
நல்லா வந்துச்சு.
லாபம் தான்.
ஆமாம், நான் யாரும் கோயில் கடை கேட்டாலும் கொடுத்துருவேன். நான் உள்ளூருக்கே விற்பேன்.
இது பக்ரீத் சீசன் எவ்வளவு போனது? இன்னைக்கு 6500 ரூபா குட்டி
அது 20 ரூபா வரைக்கும் விற்றுருக்கேன் நான் கடாய்.
விற்கலாம்.
பால் மாடு கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
ஆடு மாடு தான் தொழிலா?
ஆமாம்,
ஆடு மாடு வளர்ப்பு லாபமா இருக்கா?
தோட்டம் கிடக்குல்ல, அதனால நல்ல வளர்ப்பு.
ஓ, அதனால பிரச்சனை இல்லை.
tenkasi, ஆலங்குளம், புதுப்பட்டி அதெல்லாம் எக்கச்சக்கம் இருக்கும்.
புதுப்பட்டியில எவ்வளவு வியாபாரி இருக்கீங்க?
ஆமா, பெரிய பெரிய ஆறுலாம் இருக்கா, பெரிய பெரிய பண்ணையெல்லாம் இருக்காங்க.
இது என்ன ரக ஆடு?
இது சென்னையாடு நாடு, ஒரிஜினல் நாடு கட்டை.
சினையாடா இருக்குமா இருக்கா? நாடு எவ்வளவு கட்டையா தான் இருக்குமோ?
இது நாட்டுல கட்டை, கொஞ்சம் நாட்டுல கட்டாடு.
இந்த ஆட்டுல என்ன ஸ்பெஷல்?
இது ஸ்பெஷலா ரெண்டு மாதிரி போடும். இன்னும் நிறைஞ்ச இன்னும் 15 நாளைக்கு ஈனும்.
நிறச்சனை.
ரெண்டு மாதிரி போடும். ரெண்டு மாதிரி போட்டு 30 நாளைக்கு வளர்த்தோம்னா ரெண்டு மாதிரி வளர்ச்சி 10,000 ரூபா ஆச்சு.
இப்போ போட்ட காசை எடுத்துடலாம்.
போட்ட காசை எடுத்துடலாம். இப்ப ஆடு 9,000 ரூபா விட்டுருவோம்.
உடனே எடுத்துடலாம்.
9,000 ரூபா விட்டுருவோம் இந்த ஆட்டை.
கடைசி இதுன்னு குட்டியை வளர்க்குமா?
ஆமா, கடைசி ரேட்டு.
பால் வர்க்கம் இருக்கா?
கட்டி ஆமா, பால் எடுத்துக்கிட்டா 3 மாசம் வளர்த்தா அந்த 3 ரூபா மிச்சம் அவங்களுக்கு.
வாங்க போது இப்படிதான் வாங்கணும்.
வாங்கணும், இப்படி வாங்கணும்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இல்லைன்னா நிறைச்சனை, அதான் லாபம்.
நிறச்சான வாங்கணும். ஆடு குட்டி வாங்கணும் 13 ரூபா 14 ரூபா வாங்குவாங்க. அது வேஸ்ட். அது வேஸ்ட்னு சொல்ல முடியாது, வளர்ப்பை பொறுத்து இருக்கு, நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
இது வாங்கின குட்டியை வளர்த்துருமா முதல்ல?
இது மறு வளர்த்துறோம்ல, மடுக்கட்டு இருக்குல்ல, மடுக்கட்டு இருக்கு, ஜம்மன் இருக்கு, வளர்த்துறோம்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. வயசு என்னன்னாச்சி? எத்தனை
வயசுலாம் இன்னும் 4 ஈத்து வேணும். இன்னும் 4 ஈத்து தாண்டி வேணும்.
நாலு எடுத்துக்கலாண்ணே.
4 ஈத்து அழகா வேணும்.
ஆனா சைஸ் கட்ட சைஸ்
பளிச்சு இருக்கு. கட்டை சைஸு கட்டையா இருந்தா இடம் இருக்குல்ல, கட்டையா இருந்தா இடம் இருக்குல்ல.
இடம் வருமா?
ஆமா, கசாடு எவ்வளோ ஆச்சு? 700 ரூபா 10,000 ரூபா ஆச்சுல, 5 கிலோ இருக்குல்ல.
குறிப்பிட்டமா இருந்தானே.
ஆமா, 600 ரூபா போட்டா 9,000 ஆச்சுல.
மேல நத்தம்
ஆசைக்கு வளர்க்குக்கு.
ஆசைப்பாட்டுக்கு ஆடு புதுசா வளர்க்கீங்களா முன்னாடியே வளர்க்கீங்களா?
ஏற்கனவே வளர்த்துருக்கேன்.
சரிங்களா?
2 கிடா குட்டி
ஆசைப்பாட்டுக்கு செம்மறி வளர்க்கலாம்ல. செம்மறி வளர்த்தா நம்ம பின்னாடியே வரும்.
வரும். திருப்பி வாங்க, இன்னும் விட்டு வாங்கணும்.
இன்னும் அடுத்தால் செம்மறி வாங்கணும்.
வாங்கணும். இது 12,000 ரூபா சொன்னாங்க. 8,500 ரூபா.
8,500 ரூபா. உங்களுக்கு எப்படி தெரியுது மதிப்பு?
ஒரு 6 ரூபா 7 ரூபாய்க்கு காணும்
1,500 ரூபா கூட.
கூட.
அது மனசுக்கு பிடிச்சிட்டு.
ஆமாம், வளர்ப்பு பண்ணு கொஞ்சம் வாங்கியாச்சு. அவ்வளோ
என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? என்ன ஐடியா?
ஒரு 4 மாதம் 3 மாதம் வளர்க்கணும், அவ்வளோதான். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல.
வளர்த்து யாரு தீவனங்கள்லாம் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
அவத்தி கீரைலாம் இருக்கு, இருக்கு கீரை இருக்கு, புல் இருக்கு.
இப்போ தோட்டத்துல இருக்குது. இப்போ அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், வீட்டை பசுமாடு இருக்கு,
இப்போ மாடுலாம் இருக்குது.
இருக்கு.
அப்ப இது வெளியே போகாது, வீட்டிலே தான் கிடக்கும்.
வீட்டுக்குள்ளே போகுது.
எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கியா?
3 குட்டி கொண்டு வந்தேன். 13 ரூபாய் கேட்காங்க, கொடுக்கல. நான் 15 ரூபா சொல்லுறேன்.
ஆள் சோர்ந்து உட்கார்ந்துட்டாப்லையா?
என்ன செய்ய, அவருக்கு வயசாயிட்டு உட்கார்ந்துட்டாரு.
ஏன் அப்படியா?
ஆமா, பொட்டை குட்டி, ஒரு ஆயிரத்து பிள்ளை, ஒரு தாய் பிள்ளை, ஒரு தாய் பிள்ளையா?
என்ன குட்டி? மூணு ஒரு தாய் பிள்ளை. அப்படி இல்லையா? அப்படி தெரியலையா? அப்படிதானே ஒரு தாய் பிள்ளையா?
ஒரு தாய் பிள்ளை. ஆமா,
தாயாடி 3 குட்டி வித்தாச்சா இது பயங்கர விலைக்குல போயிருக்கோம். ஏன் விட்டீங்க அப்போ?
ஒன்னும் விற்கலண்ணா. ஆமா, என்ன செய்யணும்?
என்ன ரகம் இது?
இது வேலையாட்டு ஒரு ரகம், இவ்வளவு வருஷம் வளரும்.
நல்லா வளருமா? இது உங்க வாங்கின குட்டி தானே?
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க? 6 ரூபாய் சொல்லி 5,500 ரூபா கொடுத்துடலாண்ணே. கிடா குட்டி நல்ல வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், அருமையான குட்டி.
ஆமா,